திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளர்.
இன்னைக்கு 100வது நாள் இன்னைக்கு வந்து நீங்க இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்குதா? கேப்டன் நினைவிடத்துல சாப்பாடு போடுறதுக்கு எப்படி நான் பாக்குறீங்க?
ஆமாம், இது ரொம்ப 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 சந்தோஷப்படுறோம். எங்கள் மாவட்டத்தில் எல்லா நிர்வாகிகளும் சேர்ந்து வந்து இந்த அன்னதானத்தை பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் நாங்கள் இந்த 100வது நாள் கேப்டனோட கோயிலில் 100வது நாள் எங்களுடைய அன்னதானம், எங்கள் மாவட்டத்தோட அன்னதானம் கிடைச்சதுக்கு நாங்கள் எல்லா, நான் மட்டும் இல்லை, கழகத்தில் அத்தனை நிர்வாகி, மாவட்டத்தில் இருக்க அத்தனை நிர்வாகிகளும் மிக பெருமையாக நினைக்கிறோம். அதனால் இன்னைக்கு தலைவர் கேப்டன் பத்மபூஷன் கேப்டன் அவர்கள் இறந்து 100 நாட்கள் ஆகிறது. இன்று 100வது நாள் நினைவு தினத்தை முன்னிட்டு இன்று நாளை நான்கு நாட்கள் தொடர்ந்து 4 நாட்கள் கேப்டனோட கோயிலில் எங்கள் திருவண்ணாமலை வடக்கு மாவட்டத்தின் சார்பில் நாங்கள் அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்நியார்கிட்ட வேண்டு கேட்டுக்கொண்டு வந்தோம். அந்த அடிப்படையில் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த எங்களுடைய கழகத்தின் பொதுச் செயலாளர், மக்கள் தலைவி, கழகத்தின் காவல் தெய்வம் திருமதி அன்னியார் அவர்களுக்கு இந்த நேரத்திலே எங்களுடைய திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலே பெருத்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்தது நாங்கள் பெருமிதமாக நினைக்கிறோம்.
எவ்வளவு பேருக்கு நான்
இன்னைக்கு 100 கிலோ இது போட்டிருக்கிறோம், பிரிஞ்சி சாதம் போட்டிருக்கிறோம். எல்லா நிர்வாகிகளும் தொடர்ந்து கொடுத்துட்டு வராங்க. எல்லா நிர்வாகிகளும் சேர்ந்து பண்ணி
1000 பேருக்கு வரும்.
1000 பேர்.
1000 பேருக்கு அன்னதானம்.
100வது நாள் யாருக்குமே கிடைக்காத ஒரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதுவும் கேப்டனோட சன்னதியில வந்து இன்னைக்கு மக்களுக்கு நீங்க சாப்பாடு போடுறதுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு பெருமையை கொடுக்குது, சந்தோஷம் கொடுக்குது?
அது தமிழகத்திலே பார்த்தீங்கன்னா எங்கள் மாவட்டத்துக்கு கிடைத்த பெரிய ஒரு பெரிய நன்மதிப்பாக தான் நான் நினைக்கிறேன். பெரிய சந்தோஷம் எங்களுக்கு. ஏன்னா 100வது நாள்ன்றது ஒரு தலைவர் ஒரு சிறந்த நடிகர், அவர் 100வது நாள் படம் அப்படின்னும் போது ஒரு பெரிய எவ்வளோ பெரிய வெற்றி விழாவோ அது மாதிரி தான் நான் இந்த 100வது நினைவு தினத்தை வந்து எங்களுக்கு கிடைச்சதை நாங்கள் எங்கள் மாவட்டத்தை சார்பாக நானும் சரி, மாவட்ட கழக செயலாளர் நானும் என்னுடைய அத்துணை மாவட்டத்தை சேர்ந்த அத்துணை நிர்வாகிகளும் இதை நாங்கள் வந்து பெருமிதமாகவும் சந்தோஷமாகவும் தான் நினைக்கிறோம்.
100வது நாள் ஆயிடுச்சு. இன்னுமே மக்கள் கூட்டம் வந்து குறையல. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா எந்த தலைவருக்குமே இந்த மாதிரி இல்லை.
இது வரைக்கும் எந்த தலைவர் எல்லாருக்குமே கோயில் பார்த்தீங்கன்னா, இதை எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா மறைந்தவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சமாதி சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கும் இந்த கேப்டன் கோயில் அப்படின்ற ஒரு பெரிய கோயிலாக இன்னைக்கு எல்லா இடத்துலையும் நம்ம மாநிலத்திலும் உள்ள பல்வேறு மாநிலத்திலிருந்து கேப்டன் கோயிலை வந்து இன்றைக்கும் தொடர்ந்து வந்துட்டு வராங்கன்னா அவர் காலத்தில் அவர் செஞ்ச ஒரு நன்மையும் கழகத்துக்கு அப்பாற்பட்டு அவர் பார்த்தீங்கன்னா அந்த கழகமே கூட ஒரு குறிக்கோளோடு தான் இந்த கழகம் மக்களுக்கு நல்லது செய்யணும், ஏழை மக்களுக்கு நல்லது பண்ணணும், தமிழக மக்களை காப்பாற்றணும், லஞ்சம் இல்லாத ஒரு ஆட்சி உருவாகணும் அப்படின்னு தமிழக மக்களுக்காக வாழ்ந்து மறைந்த தலைவர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் எந்த தலைவரும் இல்லை. தலைவர் கேப்டனை விட்டா மக்களுக்காக, தமிழக மக்களுக்காக வாழ்ந்தார் வாழ்ந்தார் வாழ்ந்தார்னு பார்த்தீங்கன்னா தமிழக மக்களுக்காக வாழ்ந்தவர் ஒரே தலைவர் கேப்டன்றதுனால தான் இந்த கண்டினியூவாக அந்த நடைபெற கூட்டம் தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்கன்னா அது அவருடைய பெருமை, அவருடைய சாதனை.
வந்து தேமுதிக வந்து இன்னைக்கு 5 தொகுதியில போட்டியிடுறாங்க. வந்து 5 தொகுதியில வெற்றி பெற்றுருவாங்களா? மக்கள் ஓட்டு போடுவாங்க?
கண்டிப்பா அதுல என்ன இருக்குது, அதுல சந்தேகமே இல்லை. 5 தொகுதி வெற்றி பெற்றதா அர்த்தம். கண்டிப்பா 5 தொகுதியில் எங்களுக்கு வாய்ப்பு. 5 தொகுதி மட்டும் இல்லை, எங்களுடைய கூட்டணி கட்சி 40 இடங்கள்லையும் எங்களுடைய கூட்டணியோடு சேர்த்து எங்க நாங்கள் நிற்கிற 5 தொகுதி என்ன 40 இடங்களையும் வெற்றி பெறுவது உறுதி என்று இந்த நேரத்தில் தெரிவிச்சு போதும்.
குறிப்பா வந்து விருதுநகர் தொகுதியில வந்து விஜய பிரபாகரன் போட்டியிடுறாரு. அவருக்கு எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறேன்?
கண்டிப்பா அதான் சொல்லிட்டேனே, வெற்றி வாய்ப்புன்றது மக்கள் அந்த நேரத்துல ஒரு நல்லது பண்ண எங்க தலைவரோட மகனே அங்க சின்ன தம்பி நிக்கிறாரு, கண்டிப்பா மக்கள் வாய்ப்பு கொடுப்பாங்க, கண்டிப்பா ஜெயிப்பாருன்னு இந்த நேரத்துல கண்டிப்பா ஒரு பெரிய லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்துல தான் கண்டிப்பா ஜெயிப்பாரு.
எத்தனை லட்சம்
ஆனா மக்கள் அவருக்கு நல்ல வாய்ப்பு, எங்க தம்பிக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா
நீங்க வந்து போயிட்டு மக்கள் பணிக்கு போறீங்களா? ஓட்டு கேட்டு போறீங்களா?
போவோம் கண்டிப்பா. இன்னும் போல. இப்ப எங்களுடைய மாவட்டத்துல கூட்டணி கட்சி அங்க அஇஅதிமுக நிக்கிறாங்க, அவங்களுக்கான பணியை செஞ்சுட்டு இருக்கிறோம் நாங்க.
நாளைக்கு வந்து சண்முக பாண்டியனோட பிறந்த நாள் உங்களுக்கு தெரியுமா?
ஆமா, சண்முக தெரியும், தம்பியோட
நாளைக்கு வந்து இங்க வந்து மிக பிரம்மாண்டமா நிகழ்ச்சி நடத்துறாங்க.
பெருமான் நிகழ்ச்சி நடத்துறாங்க.
அவர் நடிச்ச படத்தோட டீசர் வந்து இங்க வெளியிடுறாங்க காலையில 9 மணிக்கு.
ஆமா ஆமா, கண்டிப்பா கலந்து.
அதுல நீங்க கலந்துக்கிறீங்களா? அவரோட படம் வெற்றி அடையணும் உங்களுக்கு.
அது எல்லாரோட ஒவ்வொரு தொண்டனோட இது தானே. அவர் இது எங்க தலைவர், தலைவருக்கு அடுத்து எங்க தம்பி, எங்க அண்ணி எல்லாருமே நல்லா இருக்கணுன்றதான் எங்க ஒவ்வொரு, நான் மட்டும் இல்லை, எங்களோட ஒவ்வொரு தொண்டனோட கருத்தும் அதுதான்.
சண்முக பாண்டியனுக்கு உங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்து அப்படின்னு சொல்லிடுங்க.
அண்ணன் நாளைக்கு நாங்கள் தம்பிக்கு இங்கே தான் இருக்க போகிறோம். இருந்தாலும் வந்து தம்பி சண்முக பாண்டியனுக்கு எங்களுடைய திருவண்ணாமலை, நான் என்னுடைய சார்பாக மாவட்ட கழகத்தின் சார்பாகவும், என்னுடைய நான் சார்ந்திருக்கிற என்னுடைய திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட அத்தனை நிர்வாகிகள் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அவர் என்றும் வாழ்வில் நல்ல வளமும் நலமும் பெற்று நோயற்ற வாழ்வோடு நீடோடி வாழ வேண்டும் என்று இந்த நேரத்திலே எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். கேப்டன் புகழ் ஓங்குக, கேப்டன் புகழ் ஓங்குக, கேப்டன் புகழ் ஓங்குக, கேப்டன் புகழ் ஓங்குக. அந்நியார் வாழ்க, அந்நியார், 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 அந்நியார். கேப்டன் புகழ், கேப்டன் புகழ், கேப்டன் புகழ், கேப்டன் புகழ்.
சார், எங்க இருந்து வந்திருக்கீங்க?
சார், நாங்கள் பெங்களூர்ல இருந்து வந்திருக்கோம்.
ஓகே, இன்னைக்கு கேப்டனோட மண்டபத்துல 100வது நாள், நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு கேப்டனோட நினைவு 100வது நாள் முன்னிட்டு இன்னைக்கு வந்து ஒரு 350 பேருக்கு மோர் வழங்கியிருக்கோம். கேப்டன் வழியில் அவர் செஞ்ச நலத்திட்டங்களில் நாங்கள் ஏதோ ஒன்று பண்ணணும். இன்னைக்கு 100வது நாளைக்கு நாங்கள் வந்திருக்கோம்.
அவ்வளவு தூரத்துல நீங்க வரதுக்கான காரணம் என்ன? ஓகே, இங்க அன்னதானம் வழங்குறீங்க, அதை தாண்டி உங்களுக்கு எப்படி அங்க
கேப்டன்ற ஒரே வார்த்தை தான், அந்த கேப்டனுக்காக மட்டும்தான் வரோம். அவர் செஞ்ச மக்களுக்கு அவ்வளோ நல்லது செஞ்சிருக்கிறாரு. அதில் இன்னைக்கு வந்து 100வது நாளில் எங்களால் சாவுக்கு வர முடியல. அதனால 100வது நாள் இன்னைக்கு எங்களால் முடிஞ்சது ஒரு சின்ன உதவி மக்களுக்கு அவர் வழியில் நாங்கள் செய்ய வந்திருக்கோம்.
எவ்வளவு பேர் வந்திருக்கீங்க?
நாங்கள் 12 பேர் வந்திருக்கோம். நான் மடிவாளால இருந்து பெங்களூர்.
இப்போ நீங்க ஒரு கேப்டன் ரசிகரா இருக்கீங்க, கேப்டன் கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் எதனா ஒண்ணு நீங்க ஷேர் பண்ணலாம்.
ஃபர்ஸ்ட் எங்களுக்கு பிடிச்ச விஷயம் அவர் செஞ்ச உதவிகள். யாரு இருக்கிறவங்க இல்லாதவங்க பார்க்காத எல்லாருக்குமே மத சார்பற்று மொழி சார்பற்று அவர் செஞ்ச நலத்திட்டங்கள், ஃபர்ஸ்ட் நலத்திட்டங்கள் அவர் செஞ்ச உதவி தான் இன்னைக்கு எங்களை இவ்வளோ தூரம் வர வச்சிருக்கு.
அதை தாண்டி பாத்தீங்கன்னா இப்போ தேர்தலில் வந்து போட்டிடுறாங்க, உங்களோட வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு?
ஆமா
ஒரு 5 தொகுதியில் நிக்கிறாங்க தேமுதிக சார்பா.
ஆமா, கண்டிப்பா ஜெயிக்கும், கண்டிப்பா ஜெயிக்கும். 5க்கு 5 கண்டிப்பா வந்து தேமுதிக ஜெயிக்கும்.
விருதுநகர் தொகுதியில கேப்டனோட பையனை வந்து களமிறங்குறாரு, அங்க அவருக்கு வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு?
ஆமா, அவரு கண்டிப்பா 2 லட்சத்துல 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல கண்டிப்பா ஜெயிப்பாரு.
எதிர்த்து ராதிகா சார்
அவங்கெல்லாம் ஒரு மேட்ரே இல்லைண்ணா. நமக்கு நம்ம கேப்டன் முக்கியம். கேப்டன் செஞ்ச நல்லவர் கண்டிப்பா ஜெயிப்பார் அவரு.
கேப்டன் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிக்கும்? நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அவர் இல்ல?
அவரு எப்படி பிடிக்கும்னாக்கா, சின்ன வயசுல இருந்தே நாங்க அவரை தான் பார்த்து வளர்ந்தோம். அவரை பார்த்து நாங்க ஒண்ணு செஞ்சிருக்கோம். இங்க செஞ்சதுல நாங்க அங்க பெங்களூர்ல சின்ன சின்ன உதவி செஞ்சுட்டு வரோம்னாக்கா அது கேப்டன் என்ற ஒரே வார்த்தை மட்டும்தான்.
பெங்களூர்ல நிறைய நலத்திட்ட உதவிகள் பண்ணிருக்கீங்க.
முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன செஞ்சிருக்கோம்.
இப்போ நீங்க இது வந்து இன்னும் தொடருமா? நீங்க
கண்டிப்பா தொடரும், கண்டிப்பா தொடரும். கேப்டன் பேரால, கேப்டன் புகழால கண்டிப்பா இதெல்லாம் தொடரும்.
இவர் காலத்துல என்ன மாதிரி நலத்திட்ட உதவிகள் நீங்க பண்ணுவீங்க?
இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது, இல்லாத மக்களுக்கு யாரா இருந்தாலும் பாடு பாகம் இல்லாம எல்லாமே வந்துட்டு
கேப்டன் சம்பாரிச்சதுல இருந்து இன்னைக்கு மட்டும் அவர் வந்து இது செய்யணும் அது செய்யணும்ன்ட்டு அவர் செய்யல. முடிஞ்ச அளவுக்கு அவரால் 100 ரூபாய் சம்பளம் வாங்கினப்பவும் சரி, லட்சக்கணக்கில் சமீட்லையும் சரி, அவரு வந்து கொடுத்த பணமும் சரி எதுவும் இருந்தாலும் சரி, அவர் கணக்கு பார்க்காததான் கொடுத்தாரு. அவரால் முடிஞ்ச உதவியை செய்தார். அந்த மாதிரி நாங்க சம்பாதிக்கிற 10 ரூபாயில எங்களால முடிஞ்ச ஒரு 1000 ரூபாய் நாங்க மக்களுக்காக நாங்க அவர் பாணியில நாங்க செலவு பண்ணுறதுக்கு நாங்க முடியல எப்பவுமே இருப்போம்.
சார் கேட்டீங்க விருதுநகர் தொகுதியில ராதிகா நிக்கிறாங்கன்னு. ராதிகா நின்னாலும் ஒன்றும் வாய்ப்பு இல்லை, சரத்குமார் நின்னாலும் வாய்ப்பு இல்லை.
இல்ல மக்கள்கிட்ட நான் என்ன கேட்டா.
நம்ம என்னைக்கும் என்னைக்கும் வந்துட்டு முரசு சின்னம், முரசு நிக்க கண்டிப்பா முரசுல சவுண்ட் அடிக்க அடிக்கும். முரசு சின்னத்துல ஒலி கேட்டே கேட்கும். கண்டிப்பா முரசு ஜெயிக்கும். கேப்டன் வாழ்க, கேப்டன் புகழ் வாழ்க. அவர் செஞ்ச நலத்திட்டங்களுக்கு மக்கள் பார்த்து இந்த டைம் கண்டிப்பா அவருக்கு ஓட்டு போடுவாங்க நம்பணும். மக்களை நம்புறோம்.
ஓகே, நான் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டது ரொம்ப நன்றி.
நன்றி.